ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கலியிலும் அற்புதம் நிகழ்த்த கந்தனே எந்தனை அவரா அவதாரமாக்கி அழியாமை அருளும் ஞானியாய் அருட்ஜோதி கலந்திட வகை செய்த வேளவா வேளவா உமை போற்றி அரங்கனும் வினைவிடுவேன் அரங்கன் யானும் காலமதில் விசுவாவசு விடைத்திங்கள் கண்டுரைக்க சதுர் குருவார அருளாசி ஆசிதனை அரங்கன் என் தொண்டு அளவிலா மேம்பட உரைப்பேன். ஆசி தந்து தொண்டருள் தொண்டராய் ஆற்றல் பட தொண்டுக்குள் கலந்து கலந்து யானே அற்புதம் படைப்பேன் கண்டுரைக்க ஞான படைகளாக வலம் வர இந்த பேருலகில் வழிகாட்டி என் தொண்டர்களுக்கு தொண்டர்களுக்கு சர்வ பலமாகவே துணை நிற்பேன் அரங்கனும் உண்டான பிரணவ குடிலில் உண்மைப்பட இனி வரும் காலம் காலமதில் வைகாசி திங்கள் கணக்காய் ஆண்டுதோறும் கோலமதாய் பூச மீன் வரும் நாளை குருவரங்கன் எனக்கு விழாவாக ஆகவே வள்ளல் பெருமானுக்கு அணுகும் தைப்பூசம் போல ஜெகமதில் அரங்கனுக்கும் சீடர்கள் ஒன்றிணைந்து விழா எடுக்க எடுக்கவே வருகின்ற காலம் என் அருள் கடாட்சம் தானும் தடையற மகா சக்தியாக இறங்கி தரணியில் மாற்றங்கள் நிகழும் நிகழும் பிரணவ குடிலில் நிலம் மக்கள் போற்றவே மிகையான தர்ம பலமாகி மேலான தொண்டர்கள் பெருகிட பெருகிட ஞானவான்களாகவே புண்ணியம் காத்திடும் தர்மவான்களாக பெருகிய ஞானயுக மாற்றம் பெருமான் முருகப்பெருமான் அருள அருள அரங்கனும் ஜோதியாய் அருள் அமுதாய் ஆசியாய் இறங்கி வரம் பல தந்து மீட்பேன் காட்பேன் வழங்கிய அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.